இந்த நாள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, இங்க வாங்க, இதை வாங்குங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க எல்லாம் சொல்லுவாங்க. சரி, இன்னைக்கு என்ன பண்ணலாம்? அக்ஷய திருதியை இன்னைக்கு எந்த நல்ல காரியமும் பண்ணலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அன்னைக்கு திருத்திய அன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருங்க, இல்லை அக்ரிமெண்ட்டை போட்டு சைன் பண்ணிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். Dr GKR சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அக்ஷய திருதியை என்ன இது? இந்த நாள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, இங்க வாங்க, இதை வாங்குங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க எல்லாம் சொல்லுவாங்க. திருத்திய அப்படின்னா மூன்றாம் நாள், அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள் அப்படின்னு அர்த்தம். நாம சதுர்த்தி கேள்விப்பட்டிருக்கோம், நான்காம் நாள், பஞ்சமி அஞ்சாவது நாள், தசமி 10வது நாள், அந்த மாதிரி இந்த நாளுக்கு சில விசேஷங்கள் உண்டு. இந்த அக்ஷய திருதியை நாளில் தான் கிருஷ்ணர் திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்துருக்காங்க. சுதாமா கிருஷ்ணரை துவாரகைக்கு போய் பார்த்த நாளும் இந்த அக்ஷய திருதியை தான். அன்னைக்கு தான் சுதாமாக்கு கிருஷ்ணர் அன்லிமிட்டெட் வெல்த் வரம் கொடுத்த நாளும் இந்த அக்ஷய திருதியை தான். சரி, இன்னைக்கு என்ன பண்ணலாம்? அக்ஷய திருதியை இன்னைக்கு எந்த நல்ல காரியமும் பண்ணலாம். ஒரு பார்ட்னர்ஷிப் சைன் பண்ணணும், வியாபாரம் ஆரம்பிக்கணும், அரிசி வாங்கணும், நிலம் வாங்கணும், பரீட்சைக்கு ஃபீஸ் கட்டணும், புது கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் SIP ஆரம்பிக்கணும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் இந்த நாளில் ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த நாள் தான் பிரைட்டஸ்ட் டே. இந்த 365 நாள்லையும் சூடு அன்னைக்கு தான் ஜாஸ்தியாக இருக்கும். நாம் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருப்போம் அக்ஷய திருதியை அன்னைக்கு. ஸோ இது வந்து ஒரு ஆஸ்பீஷியஸ் டே, முக்கியமான நாள். எக்ஸாம் ஃபீஸ் கட்டுற நாளும் இன்றைக்கே கூட பண்ணலாம். நிறைய ஸ்வயம் கோர்சஸ் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அன்னைக்கு திருத்திய அன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருங்க, இல்லை அக்ரிமெண்ட்டை போட்டு சைன் பண்ணிடுங்க. சரி, நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், இன்றைக்கி தானே சொல்லியிருக்கீங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுங்க 5000 ரூபா 10,000 ரூபாக்கு. அதுவும் இல்லையா, குழந்தைங்களுக்கு யார் யாரெல்லாம் ஃபீஸ்லாம் கட்ட முடியாதோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸோ ஸ்கூல் ஃபீஸோ காலேஜ் ஃபீஸோ கட்டிடுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது உங்களுடைய நன்மைகளும் மல்டிப்ளை ஆகும், வாழ்க்கை வளமும் பெறும்.
இந்த சம்மர் ஹாலிடேஸில் எங்கே போகலாம் அப்படின்ட்டு வீட்டில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ ஒரு கணவர் என்ன பண்ணார், மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு பெரிய வரைபடம் வாங்கிட்டு வந்துட்டார். உலகத்தோட வரைபடம், ஒரு மேப்பு. அதை வந்து வீட்டில் ஒட்டிட்டு செவரில் ஒரு அம்பு, டார்ட்டுன்னு சொல்லுவோம், அதை கொடுத்துட்டு நீ கரெக்டாக அந்த மேப்பை பார்த்து இந்த அம்பை எறி, அது எங்கே போய் விழுதோ 3 வாரத்தை அங்கே போயிடலாம், ஸோ ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போயிடலாம் அப்படின்ட்டு. இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் 3 வாரம் கழித்து ஒரு நண்பர் கேட்குறார், என்னங்க மேப்பெல்லாம் வாங்கிட்டு போனீங்க, 3 வாரம் எங்கே இருந்தீங்க, எந்த ஊரில் இருந்தீங்க? அதுவா, 3 வாரம் நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி தான் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் செய்யணும் இல்லை, நல்ல காரியம் எதுவும் செய்யலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒரு நல்ல காரியம்தான், முதலீடும் ஒரு நல்ல காரியம்தான், 4 பேருக்கு உதவுறதும் நல்ல காரியம்தான். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.